பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 15, இறைவார்த்தை 2. நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள், நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய கனவுகள் எல்லாவற்றையும் நிஜமாக மாற்றி உமக்கு உகந்த காரியங்களை செய்ய எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் நிழலாக எங்களை பின் தொடர்பவரே உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் செல்லக்கூடிய வழிகளிலே வல்லமைமிக்க வான தூதர்களை வைத்து எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதங்களை செய்திடுவீராக, அதிசயங்களை செய்திடுவீராக. ஏனென்றால் நீங்கள் இதுவரை செய்த அற்புதங்களை நாங்கள் எண்ணி பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு மனிதரும் உம்மை குறித்து சாட்சி பகரும் பொழுது நாங்கள் வியந்து போகிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர், தனித்தனியாக ஆசீர்வதிக்கின்றீர், பெயரிட்டு அழைத்து ஆசீர்வதிக்கின்றீர், ஒவ்வொருவரையும் உயர்த்தி ஆசீர்வதிக்கின்றீர். அவமானப்பட்ட இடத்தில் இருந்து அவர்களை தூக்கி எழுப்பி மீண்டும் தலை நிமிர்ந்து நடக்க செய்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி, ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் நன்றி, ஒவ்வொரு தாய்மார்கள் தந்தைமார்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உயர்ந்த இடத்திலே வைத்து அவர்களை நிலைநிறுத்தி ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து ஆண்டவரே நாங்கள் உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை குற்றப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது சிலுவை பாடை நினைத்து பார்க்கும் பொழுது உம்மை போல் எங்களை அன்பு செய்ய இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை தகப்பனே. ஆனால் உலகபூர்வமான அன்புக்காக அலைந்து திரிந்து ஆண்டவரே வெளி வேடமிட்டு நாங்கள் ஒரு முகமுடியை போட்டுக்கொண்டு உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து எங்களையே நாங்கள் வெறுத்து இந்த உலகத்தில் பாவம் செய்து அலைந்து திரிந்து இருக்கின்றோம். இதோ நீர் கொடுத்த வார்த்தையின்படி உம்மை நாடி தேடி வந்திருக்கிறோம் அப்பா. இதுவரை உம்மை புறக்கணித்திருந்தோம், ஆனால் இந்த நேரத்திலே நாங்கள் உம்மை நாடி வந்திருக்கின்றோம், தேடி வந்திருக்கின்றோம், உமது வல்லமையை பெற்றுக்கொள்ள வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் விரும்பக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி ஒவ்வொரு நாளும் பாவங்களை அறிக்கையிட்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் மாற்றத்தை தரக்கூடிய தெய்வம், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய அன்பு நேசராக நீர் இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் உமது அருளினால் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். எனவே நீர் தரக்கூடிய அந்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று ஒவ்வொருவரிடம் அறிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை தருவீராக. இந்த நாளிலும் கூட நீர் எங்களை வழிநடத்துகின்றீர். பரிசுத்த ஆவியானவர் சொல் வடிவம் கொடுத்திருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. திருப்பாடல்கள் 121வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உனக்கு நிழல் ஆவார் என்று. ஆம் தகப்பனே, நீரே எங்களை காக்கின்றீர், நீரே எங்களுடைய வலப்புறத்தில் இருக்கின்றீர், நீரே எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் வீழ்ந்து போய்விடக் கூடாது, சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே எங்களை திடப்படுத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எப்பொழுதும் நீர் கூட இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளவும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மகனாக மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த நேரத்திலே எங்களோடு கூட இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, நாங்கள் உம்மை புறக்கணிக்காதபடி வாழவும் ஒவ்வொரு நாளும் உமது சித்தம் என்ன என்பதை அறிந்து கொண்டு நடக்கவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ எனக்கு ஒரு அற்புதம் நடந்தால் நான் இந்த உலகத்தில் நிலையாக வாழ முடியாமல் இருந்தாலும் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை பின்பற்றுவேனே, என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பேனே என்று பொருத்தனை செய்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தகப்பன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர். இந்த உலகத்தில் வாழ நீரே எல்லாவற்றையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர், கற்றுத் தந்து இருக்கின்றீர். 1 யோவான் 3:22 வாசிக்கும் பொழுது அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றோம், அவர் திருமுன் அவருக்கு உகந்ததை செய்து வருகிறோம் என்று. ஆம் தகப்பனே, உமது கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுது நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மிடம் கேட்பதை நாங்கள் மனதில் நிறுத்தி செயலாற்றும் பொழுது நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது திருமுன் உமக்கு உகந்ததை செய்யவும் பிள்ளைகள் விரும்பக்கூடிய காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீரே எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கின்றீர். இந்த நாளிலும் திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். திருச்சபை வழிநடத்தக்கூடிய ஆயர்மார்கள், குருக்கள் மற்றும் கன்னியர்கள், அருட்சகோதர சகோதரிகள், போப்பாண்டவர், கர்தினால்மார்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆண்டவரே அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்து முடிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தின் நிமித்தம் குற்ற உணர்வுகளினால் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பலனின்றி தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக, உறுதி தரும் ஆவியை கொடுத்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் தாயே. உமது மகனிடம் பரிந்து பேசி நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு காரியங்களை செய்து சாட்சியாய் நடக்கக்கூடிய ஒரு வல்லமையை பெற்றுக் கொடுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.